ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம வல்லாரைக்கீரை சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரை மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணுவாங்க, கொஞ்சம் கசப்படிக்குதுன்ட்டு. நான் என்ன பண்ணுவேன்னா, அதை வந்துட்டு சப்பாத்தி சுடும்போது இந்த வல்லாரைக்கீரையை வந்துட்டு அரைச்சி மாவு கூட பிசைஞ்சு நான் அதை சப்பாத்தியாக சுட்டு எடுத்து கொடுத்துருவேன். அது வந்து ஸ்கிப் பண்ண மாட்டாங்க, அந்த கீரையும் ஸ்கிப் பண்ண மாட்டாங்க. அதனால் இது வந்து ரொம்ப ஈஸி தான். கீரையை நம்ம க்ளீன் பண்ணி நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு, நான் வந்து எப்போயுமே சப்பாத்தி மாவு பிசையும் போது வந்துட்டு தண்ணி மட்டும்தான் விட்டு பிசைவேன். முதல்லலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் நிறையா விட்டு அந்த ஸ்மூத்னஸ் வரணும்னு சொல்லிட்டு எண்ணெய்லாம் நிறையா விட்டு பிசைவேன். இப்போ பார்த்திங்கன்னா அப்படி இல்லை, நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சாலே வந்துட்டு அந்த ஸ்மூத்னஸ் கிடைக்கும். இந்த டெக்னிக் வந்துட்டு எனக்கு ஒரு நார்த் இந்தியன் ஃப்ரெண்டு தான் சொல்லி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு கொஞ்சம் நம்ம எண்ணெய் எல்லாம் விட்டு தான் நம்ம பிசைவோம். அதே மாதிரி சுடுதண்ணி காய்ச்சி லைட்டான வெது வெதுப்பில் போட்டு பிசைவேன். இப்போ வந்து அப்படி கிடையாது, வெறும் பச்சை தண்ணி தான். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச பேஸ்ட் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி தான் பீட்ரூட் சப்பாத்தி, கேரட் சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்துட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வந்துட்டு நம்ம பிசைஞ்சாலே வந்துட்டு சப்பாத்தி மாவு வந்து நல்லா ஸ்மூத்தாகவே கிடைக்கும். நான் சப்பாத்தி மாவு தேய்க்கிறதுக்கும் வந்துட்டு எண்ணெய் விடாமல் வெறும் மாவை மட்டும் மேலால் தூவி தூவி தான் வந்துட்டு தேய்க்கிறேன். எனக்கு ஸ்மூத்தாக தான் வருது. இது வந்துட்டு நல்லா நம்ம வந்து சுடுறதுக்கும் சப்பாத்தி சுடுறதுக்கும் வந்துட்டு எண்ணெய் விட வேண்டிய அவசியம் இல்லை. சப்பாத்தியை போட்டு நம்ம ஒரு ஒயிட் கலர் கிளாத் இருந்ததுன்னா சப்பாத்தி மேலே கை வச்சு வச்சு அமுத்துனும் போது சப்பாத்தி வந்து உப்பி வரும். அந்த உப்பி வரும்போதே வெந்துடும். மாவு வந்துட்டு நல்லாவே சப்பாத்தி வெந்துடும். நான் இந்த சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா சன்னா தான் வந்துட்டு சன்னா மசாலா தான் செஞ்சுருந்தேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.